Chennai புளியந்தோப்பு ஸ்ட்ரகான்ஸ் சாலையில் மெட்ரோ கட்டுமான பணிகள் நடைபெற உள்ளதால் அந்த பகுதியில் இன்று முதல் பதினேழாம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்ப்போம்.
சென்னையில் முதல் கட்ட மெட்ரோ பணிகள் நிறைவு பெற்று மெட்ரோ சேவையானது சென்னை வாசிகளுக்கு பெரும் முதன்மையாக காணப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளானது கடந்த ஒரு வருடங்களாகவே நடைபெற்று வருகிறது. அந்த நிலையில் பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு பகுதிகளும் இந்த மெட்ரோ பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் சென்னை புளியந்தோப்பு பகுதியில் ஸ்டாங்காம் என்னும் பகுதியில் தான் தற்போது இந்த போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஸ்டாங்கான் சாலை வழியாக மாதவரம் பால் பண்ணையில் இருந்து சிறுசேரி சிப்காட் வரை மெட்ரோ ரயில் பாதைக்கு பூமிக்கடியில் இந்த ரயில் சேவையானது செயல்பட உள்ளது. அதனை கட்டுப்படுத்தும் விதமாக தான் இந்த புளியந்தோப்பு ஸ்டாங்கான் சாலையிலும் அந்த சாலையொட்டி உள்ள பகுதிகளில் இன்று முதல் பதினேழாம் தேதி வரை, அதாவது இந்த மூன்று அடுத்த மூன்று நாட்களுக்கு சோதனை அடிப்படையில் போக்குவரத்து மாற்றமானது தற்போது செய்யப்பட்டுள்ளது. இந்த வழியாக பார்த்தோம் என்றால் கனரக வாகனங்கள் உட்பட அனைத்து வகையான வாகனங்களுமே பெரம்பூர் பேரக் சாலை, டிமென் சாலை, புளியந்தோப்பு நெடுஞ்சாலை, டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி சாலை, குக் சாலை, குன்னூர் நெடுஞ்சாலை ஆகிய சாலைகளிலிருந்து ஸ்டாங்சாங் சாலை வந்து முற்றிலும் தடை விதியானது விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பத்து பகுதிகளுக்கானது அந்த கனரகன வாகனங்களும் சரி, கார் போன்ற வாகனங்களும் சரி செல்வதற்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஸ்டாங்சான் சாலையை ஒட்டி இருபுறம் வசிக்கும் மக்கள் தங்களது வாகனங்களில் செல்ல நியூ பெரன் சாலை, செல்லப்பா தெரு ஆகியவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதனை அறிந்து கொள்ளும் வகையில் தான் பொதுமக்களுக்கு ஆங்காங்கே இந்த தெரிவிப்பு அறிவிப்பு பலகையானது வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இந்த புளியந்தோப்பு பகுதி எப்பொழுதுமே அதிக கூட்ட நெரிசலாக காணப்படும் ஒரு பகுதியாக காணப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் அன்றே இந்த பகுதியில் செல்லக்கூடாது எனும் மெட்ரோ பணிகளுக்காக ஒரு வழி சில பாதைகள் மட்டுமே, அதாவது இந்த இருசக்கர வாகனங்கள் மட்டுமே செல்லக்கூடிய வழியாக இந்த வழியானது காண்பிக்கப்பட்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதி இன்று முழுவதுமே இங்கிருந்து செல்லத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து இங்கு இங்கிருந்து இந்த அழகப்பா அருகில் இருக்கக்கூடிய அழகப்பா பொன்னியம்மன் கோவில் தெரு வழியாக சுற்றி திரிந்து இந்த சென்ட்ரல் வழிக்கு சென்றடையலாம் எனும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து மாற்றமானது என்பதால் இந்த போக்குவரத்து மாற்றம் என்பதை இன்று, நாளை, நாளை மறுநாள் என மூன்று நாளுக்கு மட்டுமே சோதனை அடிப்படையில் இந்த போக்குவரத்து மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றால் அடுத்தபடியாக தொடர்ந்து அதாவது இந்த உறுதியாக இந்த பகுதியானது தடை விதிக்கப்படும் எனவும் தொடர்ந்து இந்த மெட்ரோ பணியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த மெட்ரோ சேவையானது அடுத்த ஆறு மாதங்களுக்கு தொடர்ந்து நடைபெறுவதாகவும், மேலும் இந்த மூன்று நாட்களுக்கு பிறகுதான் இந்த வழியானது அடுத்து தொடர்ந்து நடைபெறுமா இல்லை இந்த பக்கம் தடை விதிக்கப்படுமா என்பது தெரிய வரும் என்பதும் தொடர்ந்து பணியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர்.